Ohm Saravana Bhava channel வாயிலாக உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைய பதிவு மார்கழி மாத ராசி பலன்கள். இந்த மார்கழி மாதத்தின் கிரக நிலைகளில் முதலை பார்க்கலாம். அதன்படி ரிஷப மனையில் குரு பகவான் வக்ரம் பெற்று அமர்ந்திருக்கு. அதே சமயத்தில் மனோ காரகனான சந்திர பகவான் இந்த மார்கழி மாதம் தொடக்கத்தில் மிதுன மனையில் வீற்றிருக்க, செவ்வாய் பகவான் வக்ரம் பெற்று கடகமனையில் அமர்ந்திருக்கக்கூடிய இந்த மார்கழி மாதத்தில் கேது பகவான் கன்னிமனையில் வீற்றிருக்க, ராகு பகவான் மீனமனையில் வீற்றிருக்கக்கூடிய இந்த மாதத்தில் புதன் பகவான் புத்திசாலித்தனமிக்க புதன் பகவான் இந்த மாதம் விருச்சிக மனையில அமர்ந்திருக்க, சூரிய பகவான் இந்த மார்கழி மாதம் முழுவதும் தனுசு மனையில் அமர்ந்திருக்கார். சுக்கிர பகவான் மகர மனையில் வீட்டிருக்க, சனி பகவான் கும்பமனையில் ஆட்சி பலம் பெற்று மூல திரிகோணம் பலம் பெற்று அமர்ந்திருக்கு இந்த மாதத்துல. ஸோ இந்த மார்கழி மாதத்தில் இரண்டு கிரகங்களினுடைய பெயர்ச்சி இருக்கிறது. அதன்படி பார்க்கும் பொழுது சுக்கிர பகவான் மார்கழி மாதம் பதிமூன்றாம் தேதி, அதாவது இருபத்தி எட்டு பனிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று மகர மனையிலிருந்து கும்பமனைக்கு பெயர்ச்சியாகிறார். அதே போல புதன் பகவான் இந்த மார்கழி மாதம் இருபதாம் தேதி, அதாவது நான்கு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று விருச்சிகத்திலிருந்து தனுசு மனைக்கு பெயர்ச்சியாகிறது. ஸோ இந்த கிரக அமைப்புகளை வைத்துக்கொண்டு இந்த மார்கழி மாதத்தில் எதை செய்யலாம், எதை செய்யக்கூடாது, என்ன மாதிரியான பலன்கள் கிடைக்கும், என்ன மாதிரியான தெய்வ வழிபாடு உகந்தது என்பதை பற்றித்தான் இந்த பதிவில் நம்ம டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். அதற்கு முன்னால் நம்முடைய சேனலை நீங்கள் ஃபஸ்ட்டு டைம் பார்ப்பவர்கள் என்றால் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. கன்னி ராசி அன்பர்களே, இந்த மார்கழி மாதம் என்ன மாதிரியான பலனை தரும் என்பதை செக்மெண்ட் வைஸாக நம்ம டீட்டெயிலாக பார்க்கலாம். முதலில் உங்களுடைய எண்ண ஓட்டங்கள், செயல், சிந்தனைகள் எப்படி இருக்குன்னு பார்க்கும் பொழுது உங்கள் ராசி அதிபதியாக இருக்கக்கூடிய புதன் பகவான் மூன்றாம் இடத்துல முயற்சி ஸ்தானம், தைரிய வீரியம் என்ற ஸ்தானத்துல போய் உட்கார்ந்திருக்கார். அது குருவினுடைய பார்வை பெற்றிருக்கு. உங்க ராசிநாதனை குருவினுடைய பார்வை, ராசியை குரு பார்த்து புனிதப்படுத்துகின்ற காரணத்தால உங்களுடைய மனம், எண்ணம், செயல் நன்றாக இருக்கக்கூடிய தன்மை, குலதெய்வத்தினுடைய அருளுங்கிறது நிச்சயம் உண்டு. பெரியோர்களினுடைய ஆசீர்வாதம் என்பது இந்த மாதம் உங்களுக்கு சிறப்பை பெறுகிறது அப்படின்னு சொல்லலாம். சரி, தொழில் சார்ந்த விஷயங்கள், வேலை, வியாபாரம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் எந்த மாதிரியான பலனை தரும் அப்படின்னு பார்க்கும் பொழுது பத்தாம் அதிபதியை பார்க்கணும். அந்த பத்தாம் அதிபதியாக இருக்கக்கூடிய புதன் பகவான் எங்க உட்கார்ந்திருக்கார்? முயற்சி ஸ்தானத்தில் உட்கார்ந்திருக்கார். தொழிலுக்காக நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகள் பலிதமாகும்.
அதில் மாற்று கருத்தை கிடையாது. ஆனால் இதே வந்து பார்த்தீங்கன்னா இருபதாம் தேதி மார்கழி மாதம் இருபதாம் தேதி என்று அந்த புதனுடைய பெயர்ச்சி அடைந்து தனுசு மனைக்கு போகிறார். அந்த தனுசு மனையிலிருந்து தனது ஏழாம் பார்வையாக பத்தாம் இடத்தை பார்க்கிறார். அப்ப தன் வீட்டை தானே பார்க்கும் பொழுது அந்த பாவத்தை வலுப்படுத்தும் என்கின்ற அமைப்புக்கு ஏற்ப தொழில் ஸ்தானம் வலுப்பெறப் போகிறது. அப்போ வேலை இல்லாதவர்களுக்கு இந்த மாதம் இறுதியில் நிச்சயமாக வேலை உண்டு, வேலையில் மாற்றம் உண்டு. வேலைக்காக என்ன முயற்சி எடுக்கிறீங்களோ அது சக்சஸ் ஆகும், நல்ல மாற்றத்தை கொடுக்கும், இடமாற்றம் கொடுக்கும், ப்ரமோஷனை கொடுக்கும். அல்லது அழுத்தம் ப்ரெஷரோடு இருந்தவர்கள் அதிலிருந்து வெளிவரப் போகிறீர்கள். என்ன நீங்கள் விரும்பியிருக்கிறீர்களோ அந்த விரும்பிய மாற்றத்தை அடையக்கூடிய தன்மை, சக ஊழியர்களினுடைய ஒத்துழைப்பு இருக்கும், ஒரு நல்ல ஒரு என்வாயர்மெண்ட் உங்களுக்கு அமைய போகுது அப்படிங்கிறத ஸ்ட்ராங்காக சொல்லலாம். அதே மாதிரி வியாபாரமாக இருந்தாலும் தொழில் சார்ந்த விஷயமாக இருந்தாலும் வளர்ச்சியை கொடுக்கக்கூடிய ஒரு அற்புத காலகட்டம் தான் இந்த மார்கழி மாதம். ஏன் இந்த ஸ்ட்ராங்காக சொல்றேன்னா, தன் வீட்டை தானே பார்க்கக்கூடிய கிரகங்கள் வலுப்பெறக்கூடிய அமைப்புல பத்தாம் இடம் வலுப்பெறுகிறது, தொழில் வலுப்பெறப் போகிறது. அப்ப தொழிலை விரிவுபடுத்துவதற்கு ஒரு நல்ல உகந்த காலம். இதுவரைக்கும் ஸ்டாக்காக விற்பனையாகாமல் இருந்த பொருள்கள் எல்லாம் விற்பனையாகி அதன் மூலமாக லாபத்தை அனுபவிக்கக்கூடிய தன்மை, புதிய ஸ்ட்ராட்டஜி, புதிய தொழில்நுட்பத்தை புகுத்துவீர்கள். அப்போ தொழில் ரீதியாக நீங்கள் எடுக்கக்கூடிய அத்தனை முயற்சிகளும் பலிதமாகும். இதற்கு முன் அதாவது உங்களை விட பெரியவர்கள், அதாவது உங்களை விட வயதானவர்களாக இருக்கட்டும், குருமார்களாக இருக்கட்டும், அல்லது அரசியல் பின்புலமாக இருக்கட்டும், அல்லது உங்களை விட அதிக வசதி படைத்தவர்களாக இருக்கட்டும், அவர்களுடைய அனுகூலங்கள், ஆசீர்வாதம் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு தொழில்துறைக்கு உதவி செய்வார்கள் அப்படிங்கிறத நம்ம எடுத்துக்கலாம். அதே சமயத்தில் அஞ்சாம் இடத்தை குரு பார்க்கிறார். அஞ்சாம் இடத்தில் குரு சுக்கிரன் உட்கார்ந்திருக்கார். ரெண்டாம் அதிபதி பாக்கியத்தை தரக்கூடிய இந்த கன்னிராசி என்பவர்களுக்கு யோகத்தை தரக்கூடிய சுக்கிரன் அஞ்சாம் இடத்தில் இருக்கிறது ரொம்ப ரொம்ப ஒரு இம்பார்ட்டன்ட். ஒன்பதாம் அதிபதியாக இருந்து அஞ்சாம் இடத்தில் அமர்ந்து கொண்டு அது குருவினுடைய பார்வை பெற்றிருக்கும் போது நல்ல பாக்கியத்தையும் நல்ல யோகத்தை தரக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு மாதம். அஞ்சாம் இடம் என்பது குலதெய்வம், தெய்வ சக்தியினுடைய அனுகூலத்தால ஒரு நல்ல குட் நியூஸ் உங்களுக்கு கிடைக்க போகிறது. என்ன குட் நியூஸ் கிடைக்கலாம்? அஞ்சாம் இடம் என்பது பதவியை கொடுக்கக்கூடிய இடம், பதவி கிடைக்கும், குழந்தைகளுடைய பாக்கியம் கிடைக்கும், குழந்தை பிறப்பு சார்ந்த விஷயத்தில் நல்ல ஒரு சந்தோஷமான செய்தி உங்களுக்கு கிடைக்கப் போகிறது. அந்த லட்சுமி கடாட்சகம் என்பது உங்களுக்கு இருக்க போகிறது. அப்போ குலதெய்வத்தினுடைய அருள் இருக்கு, குலதெய்வத்துக்கு சென்று வரக்கூடிய தன்மை, குலதெய்வத்தினுடைய ஆசைகள், அதாவது நீங்கள் விருப்பப்பட்ட ஆசைகளை நிறைவேற்றுவதற்கான சந்தர்ப்பங்கள் இந்த காலகட்டம் உங்களுக்கு நிச்சயமாக உண்டு. இசைத்துறையில் சாதிக்கக்கூடிய தன்மைகள் உண்டு. அந்த இசைத்துறையில் இருக்கக்கூடிய மியூசிக் சம்பந்தப்பட்ட துறையில் இருப்பவர்களுக்கு இந்த மாதம் வளர்ச்சியை கொடுக்கக்கூடிய தன்மை. ரியல் எஸ்டேட் சார்ந்த துறையில் இருக்கின்றவர்களுக்கு கூடுதல் வளர்ச்சியை கொடுக்கக்கூடிய, அதன் மூலம் தன்னம்பிக்கை கொடுத்து அடுத்த நிலைக்கு செல்லக்கூடிய வாய்ப்புகள், சந்தர்ப்பங்களை நிச்சயமாக உருவாக்கும். நான்காம் இடத்தில் அதாவது சூரியன் அமர்ந்திருந்து அந்த பத்தாம் அதிபதி அங்கே வந்து உட்கார்ந்து இருக்கிறதுனால ரியல் எஸ்டேட்டு சார்ந்த விஷயங்கள், வீடு விற்பனை சம்பந்தப்பட்ட விஷயங்கள், வீடு வாங்கக்கூடிய யோகம் அல்லது வாகனம் வாங்கக்கூடிய யோகம், இதெல்லாமே உங்களுக்கு சிறப்பை பெறுகிறதுன்னு சொல்லலாம். கடன் விஷயம், கடன் வளர்க்கும், கடன் உண்டு, சுப கடனாக கன்வெர்ட் பண்ணிக்கிங்க. சனி அங்கே உட்கார்ந்துருக்கார், அந்த இடத்தை கெடுப்பார். கடனை கெடுத்தாலும் சுக்கிரன் வந்து அமரப்போகிறார். அப்போ என்ன, கடனை கொடுப்பார். வீடு வாங்குறதுக்கு கடனை ஆகும், ஒரு இடம் வாங்குறதுக்கு ஒரு கடனை ஆகும், தொழிலை வளர்ச்சி பண்ணுவதற்கு கடன். இந்த மாதிரி கடன்கள் உங்களுக்கு இந்த மாதம் நிச்சயமாக உண்டு. ஏழாம் இடத்தில் ராகு பகவான் உட்கார்ந்திருக்கார். சர்ப்ப கிரகம் என்று சொல்லக்கூடிய ராகு உங்க களத்திர ஸ்தானத்தில் இருக்கிறதுனால களத்திர விஷயத்தில் கவனம். ஆண்கள் பெண்கள், பெண்களாக இருந்தால் ஆண்கள் சார்ந்த விஷயங்கள், ஆண்களாக இருந்தால் பெண்கள் சார்ந்த விஷயம், களத்திர விஷயத்தில் கவனம், கவனம், எச்சரிக்கையோட இருக்கணும். அதே சமயத்தில் பார்த்தீங்கன்னா இந்த ஏழாம் இடம் என்பது அதாவது பங்குதாரர்கள் அப்படின்னு நம்ம சொல்லுவோம், கூட்டு தொழில் சார்ந்த விஷயம். ஸோ அதில் கணக்கு வழக்கு சரியாக வைத்துக்கொள்வது சிறப்பு என்பதை ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். எட்டாம் அதிபதி நீச்சமாகி பதினோராம் இடத்தில் இருக்கிறதுனால திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகளை நிச்சயமாக கொடுக்கும். இதில் மாற்று கருத்து இல்லை. எதெல்லாம் நடக்காது நடக்காது செயல்படுத்த முடியலையே என்று இருந்தவர்களுக்கு திடீரென்று அது செயல்படுத்தக்கூடிய தன்னம்பிக்கையை கொடுத்து விடும். அதன் மூலமாக வளர்ச்சிகளை உருவாக்கிறோம். திடீர் அதிர்ஷ்டம் உண்டு அப்படிங்கிறதான் இந்த மாதத்தை நான் சொல்கிறேன். குரு பாக்கியஸ்தானத்தில் இருக்கிறது ரொம்ப ரொம்ப ஒரு நல்ல அமைப்பு, ஒரு நல்ல பாக்கியம் கிடைக்கப் போகிறது. வெளிநாட்டுக்கு சென்று வரக்கூடிய பாக்கியம் இந்த மார்கழி மாதம் உண்டு இந்த கன்னிராசி அன்பர்கள். அதாவது அது குறிப்பாக சொல்ல போனால் நீங்கள் புதனுடைய ஆதிக்கத்தில் பிறந்தவர்கள் அல்லவா? அப்ப புதன்ங்கிறது என்ன? அதாவது அறிவால் புத்தியால் பிழைக்கக்கூடியவர்கள், கணக்கு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் சிறப்பு பெறும், ஆடிட் அக்கௌண்ட் சம்பந்தப்பட்ட துறையில் இருப்பவர்கள், கம்ப்யூட்டர் சம்பந்தப்பட்ட அக் அதாவது கம்ப்யூட்டர் என்று சொல்லக்கூடிய தகவல் தொடர்புத்துறை சம்பந்தப்பட்ட விஷயத்தில் இருப்பவர்கள், இன்டர்நெட் சம்பந்தப்பட்ட விஷயத்தில், ஸோ இதெல்லாம் இருக்கக்கூடிய இந்த கன்னிராசி என்பவர்களுக்கு யோகத்தையும் வளர்ச்சியை கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல மாதமாக இந்த காலகட்டம் அமையும். அதே சமயத்தில் பார்த்தீங்கன்னா தன விஷயங்கள், பொருளாதார விஷயங்கள் சிறப்பு பெறும். அதில் மாற்று கருத்தேங்கிறது இல்லை. ஏதாவது ஒரு ரூபத்தில் பணம் உண்டு. கடைசி டைமில் பணமே இல்லை, அடுத்த நாள் நான் என்ன பண்ணுறது அப்படின்னு இருந்தால் கூட கடைசி டைமில் உங்களுக்கு ஏதாவது ஒரு ரூபத்தில் பணம் வந்து சேரும். அதனால் நீங்கள் வருத்தப்பட வேண்டிய அவசியம் இல்லை. பட் என்ன ஹெல்த் விஷயத்தில் மட்டும் இந்த கன்னிராசி என்பவர்கள் கொஞ்சம் கவனத்துடன் இருக்கணுங்கிறத ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். இந்த கால் வலி, மூட்டு வலி, உடலின் இயக்கத்தில் ஏதாவது ஒரு குறைபாடுகள் இல் இருக்கக்கூடிய சில சந்தர்ப்பங்களை உருவாக்கும். ஸோ அப்போ ப்ராப்பர் உடற்பயிற்சி, உணவு கட்டுப்பாடு, ஹெல்த் செக்கப் இதெல்லாமே சரியாக செய்து கொள்வது நல்லது என்பதை ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். அதே சமயத்தில் திருமணத்தில் இருக்கின்றவர்கள், அதாவது கணவன் மனைவி சார்ந்த விஷயத்தில் இருக்கிறவங்க கொஞ்சம், ஏன்னா சுக்கிரன் ஆறாம் இடத்துல போய் மறைகிறார். களத்திர காரகன் அல்லவா சுக்கிரன், அவர் ஆறுல போய் மறையக்கூடாது. மறைகின்ற காரணத்தால ஏழாம் இடத்தில் ராகு இருக்கிறதுனால கணவன் மனைவிக்குள்ள உங்களுக்குள்ள ஒரு பிரச்சனை வருதோ இல்லையோ, மற்றவர்களுடைய குறுக்கீடு வராமல் நீங்கள் பார்த்து கொள்ளணும். கொஞ்சம் கொஞ்சம் விட்டு கொடுத்து அனுசரணையோடு செல்லணும். ஏன்னா களத்திர காரகன் மறையக்கூடாது. களத்திர காரகன் என்ன? திருமண காரகன். அவர் மறையும் போது என்னாகும்? சின்ன சின்ன வாக்குவாதங்கள் வருவதற்கான வாய்ப்புகளை கொடுக்கும். அதுக்காக நடந்துரும்னு சொல்ல வாய்ப்புகள் இருக்கு. அப்போ கொஞ்சம் விட்டு கொடுத்து அனுசரணையோடு செல்லணுங்கிறதை ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். அதுவும் இந்த கன்னிராசி என்பவர்களுக்கு யாருக்கெல்லாம் சனி திசை இன்னும் கொஞ்சம் கவனம் இருக்கணும். சனி திசை நடந்தாலோ அல்லது செவ்வாய் திசை, அதாவது சனி திசை சனி புத்தி, செவ்வாய் திசை செவ்வாய் புத்தி, ஸோ இதில் ஏதாவது ஒன்று நடந்து கொண்டிருந்தால் கொஞ்சம் கவனம், எச்சரிக்கையோட என்ன விஷயத்தில், கடன் விஷயத்தில், குடும்ப விஷயத்தில், தன விஷயத்தில், மற்றவர்கள் விஷயத்தில் கொஞ்சம் கவனத்துடன் செயல்படுத்தணுங்கிறத ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். சரி, ஒரு நல்ல தெய்வ வழிபாடு இந்த மாதம் அப்படின்னு எடுத்துக்கொண்டால் இந்த கன்னிராசி என்பவர்களுக்கு இந்த மார்கழி மாதம் பதினைந்தாம் தேதி, அதாவது முப்பது பனிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு திங்கட்கிழமை அமாவாசை என்று ஸ்ரீ ஆஞ்சநேய பகவானுடைய ஜெயந்தி வர இருக்கிறது. ஸோ அன்றைய தினம் நீங்கள் ஆஞ்சநேயரை வழிபடும் போது நிச்சயமாக கடன், நோய், எதிர்ப்பு, பகை, வம்பு, வழக்கு, ஹெல்த்து, தொழில் விஷயத்தில் இருந்து வந்த குறைபாடுகளை நிவர்த்தி செய்யுங்கிறதுல எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது. இப்ப நான் சொன்னது கோச்சார ரீதியாக இந்த மார்கழி மாதத்துக்குரிய ஒரு பொதுவான பலன்கள். இந்த ராசி நட்சத்திரத்தில் பார்த்தீங்கன்னா பல கோடிக்கணக்கான பேர் இருப்பீங்க. எல்லாத்துக்கும் ஒரே மாதிரியான பலன் நிச்சயமாக இல்லை. தசா புத்திக்கு ஏற்ப உங்களுடைய பலன்கள் மாறுபடும். இதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. உங்க ராசியில அல்லது உங்க லக்னநாதன் எப்படி இருக்கிறார் அப்படின்னு பாருங்க. உங்க லக்னநாதன் ஆட்சி பலம், திக்பலம், மூல திரிகோண பலம், உச்ச பலம் பெற்று வலிமையாக இருக்காரா? அந்த லக்னாதிபதியுடன் சுபர் என்று சொல்லக்கூடிய குரு சுக்கிரன் இணைவு பெற்று வளர்பிறை சந்திரனுடைய பார்வை பெற்று இருக்கிறதா? அப்போ லக்னம் லக்னாதிபதி நன்றாக இருந்து விட்டாலே அந்த ஜாதகருக்கு பெரிய கெடுபலன்களை ஏற்படுத்த போவதில்லை. எதையும் சமாளிக்கக்கூடிய ஆற்றலை நிச்சயமாக தரும். அதில் மாற்று கருத்து கிடையாது. அதே போல உங்களுடைய தசாநாதன் புத்திநாதன் எப்படி இருக்கான்னு பார்க்கணும். அதை பொறுத்து பலன் மாறும். இதில் மாற்று கருத்துங்கிறது இல்லை. ஒரு துல்லிய பலன் வேணும் அப்படின்னா உங்களுடைய சுய ஜாதகம் பார்க்கணும் அல்லது உங்களுடைய ஆரஸ்கோப் ப்ரெடிக்ஷன் வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்க டிஸ்பிளே தெரியக்கூடிய நம்பருக்கு வாட்ஸ்அப் மூலியமாகவோ ஃபோன் கால் மூலியமாகவோ தொடர்பு கொண்டு அப்பாயின்மெண்ட் பெற்றுக்கொண்டு கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம். இந்த பதிவு நிச்சயமாக ஏதாவது ஒரு ரூபத்தில் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குங்கிறதுல மாற்று கருத்து கிடையாது. நம்ம சேனலை ஃபஸ்ட்டு டைம் நீங்கள் பார்ப்பவர்கள் என்றால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய ஆல் பட்டன் மற்றும் நோட்டிஃபிகேஷனை கிளிக் பண்ணும்போது நான் போடக்கூடிய அடுத்தடுத்த பதிவுகள் உங்களுடைய நோட்டிஃபிகேஷனில் வந்து சேரும். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அஸ்ட்ராலஜர் டாக்டர் சதீஷ்.